Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். சரியில்லை உதவாது அப்படின்னு நினச்சி தூக்கி போடுற பொருளை எப்படி நான் சரி பண்ணுனேன் அப்படிங்கிறத காட்டுறப்ப, இதுவும் ஒரு சிக்கனந்தேப்பா. வீட்டை பெருக்கிறதெல்லாம் ஒரு வீடியோவாமான்னு நினைப்பீங்க. இதில் தான்ப்பா நிறையா விஷயம் இருக்குது. வீடு நான் டெய்லி 2 வாட்டி பெருக்குவேன். ஆனால் நீ சரியாக பெருக்கலைன்னு அப்பாவும் தம்பியும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நான் சரியாக தாண்டா பெருக்கிறேன், தொடப்பம் சரியில்லை போல அப்படின்னு நான் நினச்சிப்பேன். சில நேரம் என் கால்லையும் தட்டு போடும். எதுக்கு அப்படின்னு உத்து பார்த்ததுக்கப்புறம் தான்ப்பா தெரியுது, அந்த ரொம்ப கம்மியான அந்த தூசியெல்லாம் அப்படியே அங்கங்கே நிற்கிறத நீங்களே பார்த்தீங்கல்ல. அது பெருக்கும்போது 2 பக்கம் பெருக்கிறது, சென்டரில் வர்ற குப்பை அப்படியே நிற்கிது போல். தொடப்பம் இப்படி இருக்குங்கிற விஷயத்த நானும் கவனிக்காமல் விட்டுருக்கேன். பெருக்குனதுக்கப்புறம் எனக்கு சில நேரத்தில் காலில் தூசி தட்டுப்படும். நான் என்ன நினைப்பேன்னா, பெருக்கும்போது இந்த இடத்த நம்ம பெருக்காமல் விட்டுட்டோம் போலன்னு நினச்சிக்கிருவேன். அதுக்கப்புறம் தாப்பா தெரியுது, இந்த இடையில வந்த சந்து பெருக்கிட்டு செவரோரமாக அப்படியே சாத்தி வச்சிடுறோம்ல, அது அப்படியே விரிஞ்சிருக்கு. இதை கவனிக்காமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ பெருக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த தொடப்பத்தை வாங்கினேன். இந்த தொடப்பத்தை என்ன பண்ணிவிட்டேன், கயிறு கட்டி வச்சு அப்படியே தொங்க போட்டுருவேன். இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழித்து பெருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஓரமாக படுக்க போட்டுருவேன். இந்த தொடப்பம் சொல்லுது, என்னை இதே மாதிரி வச்சுருந்தா நான் நல்லா பெருக்கி இருப்பேன்ல அப்படின்னு. பெருக்கும்போது அந்த மொதல் வாங்கின தொடப்பம் நல்லாதான்ப்பா இருந்துச்சு. எந்த தொடப்பமாக இருந்தாலும் பெருக்கி முடிஞ்ச உடனே கீழே படுக்க போட்டுடணும். அப்படி இல்லைன்னா அந்த முனை கீழே படாத மாதிரி தொங்க போட்டுடணும், நல்லாயிருக்கும்ப்பா. இப்போ இந்த கதையை கேளுங்க. வீடு மொழுகிறதுக்காக ஆசைப்பட்டு ஒரு 1500 ரூவா கொடுத்து வாங்கினேன். இது வாங்கி 2 வருஷத்துக்கு மேலே இருக்கும். மகன் வீட்டில் போய் ஒரு 10 நாள் இருந்துட்டு வந்தப்போ வீடு மொழுகிறேன்னு அப்பாவும் மகனும் சேர்ந்து இதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாமல் உடஞ்சிருச்சு போல். நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம், ஏய் சொல்லிடாதடா, அப்புறம் அவ திட்டுவா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்பா சொல்லட்டா அப்படிங்கிறது. அப்புறம் இவன் ஏதாவது ஒன்று செஞ்சிட்டேன்னா, ஏய் சொல்லட்டாடா அப்படிங்கிறது. எப்பா சொல்லாதப்பா, 2 பேரும் மாட்டிக்கிறோம் வேணாம்ப்பா அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் மொழுக எடுக்கும்போதே இந்த விஷயமே தெரிஞ்சிச்சுப்பா உடஞ்சிருக்குன்னு. அதுக்கப்புறம் இது கூட மாதிரி இருக்குது, இதை தூக்கி மேலே வச்சுட்டு அந்த வீடு மொழுகுமே, இந்த ரவுண்டாக இருக்குமே, அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு குச்சியை தூக்கி காயலங்கடைக்கு போட்டாச்சு. அப்பா தூக்கி வெளியே போடுனாரு. நான் அப்படியே பத்திரப்படுத்தி வச்சுருந்தேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எப்பயாவது சரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில். ஆனால் இப்போ சரி பண்ணிவிட்டு அதையும் காட்டுறேன். உண்மையிலேயே இப்போ நல்லா இருக்குது வீடு முழுக. அது வரைக்கும் என்ன பண்ண, நாராயணன் இந்த குச்சியை வாங்கிட்டு வந்து கொடுத்தான். இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கட்டிலுக்கடியில் மொழுக முடியாது. ஒரு நாள் என்ன பண்ணேன், கஷ்டப்பட்டு உள்ளே விட்டு மொழுகுவோம்னு மொழுகிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நானும் அப்படியே பரவாயில்ல நல்லா தான் இருக்குது அப்படின்னு மொழுகிட்டு பார்த்தா வெறும் குச்சி தாப்பா வருது. அந்த நூலெல்லாம் உள்ளே சிக்கிக்கிருச்சு. நான் மொழுகிறேன் மொழுகிறேன்னு வெறும் குச்சியைத்தான் கட்டிலுக்கடியில் ஆட்டிக்கிட்டு இருந்திருக்கேன். சிக்கி இருந்த நூலை எடுத்துட்டு இதில் இருக்கிற ரவுண்ட் எடுத்து இதில் மாட்டி மொழுகலான்னு ஐடியா பண்ணேன். ஆனால் நேராக நிற்கிது. நேராக நின்று நம்ம எப்படி மொழுக முடியும்? கால் கடியில் தான் மொழுக முடியும். வீடு ஃபுல்லாக மொழுகணும்னா நம்மளுக்கு வளைஞ்சு கொடுக்கணும்ல. அதனால என்ன பண்ணலான்னு சொல்லி வாஷிங் மிஷினுக்கு ஒரு டேப் போட்டு ஒரு டியூப் போட்டு வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு டியூப்பை கட் பண்ணிட்டு வந்தேன். அதை வச்சு ஏதாவது ஐடியா பண்ணலான்னு. அந்த பக்கத்தில் கிடக்கு பாருங்க, அதுதான். அப்புறமா இதை எப்படியாவது உள்ளே நுழைக்கணுமே அப்படின்னு பார்த்தா நுழையலை. அதுக்கப்புறம் லேசாக கத்தியை சூடு பண்ணி அந்த ஓட்டையை கொஞ்சம் பெருசுபடுத்திட்டேன்.
இப்போ இந்த கவரை வச்சு இதுக்குள்ளே நுழைய வைக்கிறேன். ஏன்னா இந்த குச்சியை சொருகணும். இது வந்து மாப்பு வேறது, அதோட இதை இதுக்குள்ளே நான் ஜாயிண்ட் பண்ணுறேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு உதவி பண்ண போகிறாங்க. உண்மையிலேயே இப்போ நல்லா இருக்குது மொழுகிறதுக்கு. எதுக்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒன்று புதுசு வாங்க வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் வாங்குறதுக்கு வசதி இருந்தாலும் கடை தூரமாக இருக்கும், இல்லாட்டி நம்மளுக்கு போகிறதுக்கு முடியாமல் இருக்கும். இந்த பொருளெல்லாம் நல்லா தானே இருக்குது, இதை சரி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோவை போட்டேன். இதை மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறட்டும்ப்பா. ஏன்னா நல்லா இல்லைன்னு தூக்கி போடுறத விட சரி பண்ண முடிஞ்சால் சரி பண்ணிடலாம்ல. இப்போ என்ன பண்ணேன், அது கொஞ்சம் மேலே வர்றது கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு, மேலே வர வச்சுட்டேன். இந்த கவரோட மேலே அந்த ரவுண்டாக தெரியுது பாருங்கள் உள்ளே, இந்த பாருங்கள் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ அது மேலே வந்துருச்சு, இந்த பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, இந்த மேலே இருக்கிற குச்சியை அப்படியே லைட்டாக திருகி எடுத்துட்டேன். ஆனால் இந்த கவரோடு அப்படியே வச்சு கட்டினா நிற்குமான்னு தெரியலை. அதனால் என்ன பண்ணேன், அந்த பக்கத்தில் ஒன்று கிடக்கு பாருங்கள் டியூப்பு, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து இந்த குச்சி விலகாமல் இருக்கிற மாதிரி சாய்ச்சி மொழுகிற மாதிரி ஐடியா பண்ணேன். சாய்ச்சி மொழுகிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நேராக வச்சு நம்ம எவ்வளோ நேரம் மொழுக முடியும்? மொழுகிற இடத்துலலாம் நம்ம நட்டு குத்தெல்லாம் நின்றுக்கிட்டு தான் மொழுகணும். அது எப்படி செட் ஆகும்? கட்டிலுக்கடியிலலாம் மொழுகணும்ல. இப்போ இது என்ன பண்ணேன்னா, அந்த குச்சியில் இருந்துச்சுல்ல அந்த ஹோல்ஸு, அந்த பிளாஸ்டிக்குள்ளே இதை விட்டேன். அந்த டியூப்புக்குள்ளே இந்த குச்சியை விட்டேன். அப்போ இது கொஞ்சம் அதுக்கு பிடிமானமாக இருக்கும். நம்ம இப்படி சாய்ச்சி மொழுகும்போது செய்யும்போது அந்த டியூப் வந்து கொஞ்சம் இதுக்கு டைட்டாகவும் இருக்கும், ஆனால் வளைஞ்சும் கொடுக்கும், நம்மளுக்கும் கஷ்டம் இருக்காது. அதனால் கீழே வரைக்கும் 4-5 இடத்துல நல்லா டைட்டாக கட்டிட்டேன். இப்போ இது வந்து உண்மையிலேயே சூப்பராக வந்துருச்சு. ஆனால் அந்த இதில் வச்சு நம்ம தண்ணியை பிழிவோம்ல, அப்படி வரல. ஆனால் வீடு மொழுகிறதுக்கு நல்லா சீக்கிரமாக மொழுகலாம். ஏன்னா இதை அப்படி ஆசைப்பட்டுத்தே வாங்கினேன். இங்கே பாருங்களேன், இப்போ நல்லா இருக்குது. நாராயணன் என்ன பண்ண, புதுசாக ஒன்று வாங்குமானா. இப்போ நல்லா இல்லை அப்படின்னா நம்ம ஒன்று வாங்கலாம். இப்போ இந்த ரவுண்டாக ஒன்று கொடுத்துருக்காங்கல்லப்பா மொழுகிறதுக்கு, இதே மாதிரி புதுசு ஒன்று அப்படியே இருக்குது. இப்போ இது பிஞ்சு போச்சுன்னா அதை எடுத்து நம்ம மாட்டிக்கிறலாம். இப்போ உண்மையிலேயே நல்லா இருக்குது. நல்லா இருக்கிற பொருளை சரி பண்ணி நம்மளால் செய்ய முடியும்னா செஞ்சிட வேண்டியதானே அப்படின்னு தான் நான் செஞ்சேன். இப்போ இது போய் ஒழுங்கு காட்டுது, நீ இல்லாட்டி என்னால் வீட்டை மொழுக முடியும் அப்படின்னு. அது ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் புதுசு வாங்கி பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி அலசும் போது என்னென்னா, அந்த பக்கெட் இருக்கும்போது அதில் வச்சு ஒரு சுற்று சுற்றுச்சுன்னா தண்ணி புழிஞ்சிரும். இப்போ வந்து இந்த அழுக்கெல்லாம் அப்படி போனதுக்கப்புறம் நம்ம தான் கையில் புழிஞ்சுக்கிறணும். ஆனால் மொழுகிறதுக்கு நல்லா இருக்குப்பா உண்மையிலேயே. இங்கே பாருங்கள், இந்த புழிஞ்சு விட்றேன்ல, எதுக்கு சொல்கிறேன்னா சின்ன சின்ன விஷயந்தான் நம்மளே சரி பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். இதில் இன்னொரு விஷயம், சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்கள்ல, இதுலேயும் நம்ம சேமிக்கிறோம்ல. இப்போ இதில் வச்சு பண்ணுற மாதிரி இல்லை, ஆனால் நல்லா தான் இருக்குது உண்மையிலேயே. இது நல்லா பிஞ்சு போக வரைக்கும் நான் வேறு எதுவும் வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.